வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. ஒவ்வொரு ஜாதகத்திலும் லக்னத்தை முதலாவது பாவமாக கொண்டு 12 பாவங்களையும் பார்க்க வேண்டும். அதன்படி ஒவ்வொரு பாவமும் என்னென்னவற்றை குறிப்பிடுகின்றன என்பதை பார்ப்போம். 10ஆம் பாவம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில், கர்மம், ஞானம், சமூக அந்தஸ்து, புகழ், கௌரவம், சுயமரியாதை, பொது வாழ்வில் மரியாதை, அதிகாரம், உலக ஈடுபாடுகள், வணிகத்தில் சாதித்தல், உயர் பொறுப்புகள், அரசின் பதவிகள், அரசியல் கட்சியில் உயர் பொறுப்புகள், மரியாதை, புகழ், அதிகாரம், கௌரவம், நம்பிக்கை, கீர்த்தி, மதிப்பு, பொறுப்புகள், நீதிபதி, அரசாங்கம், அரசிடமிருந்து கௌரவம், வைத்தியர், வேளாண்மை, மருந்து, தேசத் தலைவர் போன்றவையும், ராஜ்யம், புதிய நகரம், நாடு உருவாக்குதல், தீர்ப்பு, தகனம், ஆச்சாரம், முழங்கால், நியாயம் தீர்க்கும் எஜமான், வேதம், எதிர்வீடு, மண்டபம், பூமி, அதனை ஆளுவது, ஒருங்கிணைக்கும் திறமை, பெற்ற தந்தை, ஜாதகரின் கர்மா, பொறுப்புணர்வு, கடமை, நமது செயல் போன்றவைகளும், பாவ புண்ணியம், நகரம் ஸ்தாபிதம், சிரார்த்தம், ஜீவனம், தூரதேச சமாச்சாரம் போன்றவையும் தெரிந்து கொள்ளலாம். இன்று ஜீவனஸ்தானம் எனப்படும் 10ஆம் பாவம் பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை பற்றி பார்ப்போம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.